Hi friends, tenth standard Tamil பார்க்குறோம். அன்னை மொழியே பாவலரேறு பெருஞ்சித்திரனார். சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும். யார் சொல்லிப்பா? கா சச்சிதானந்தன். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் இயற்பெயர் என்ன? துரை மாணிக்கம். இவர் நடத்திய இதழ்கள் என்ன? முக்கியமான கொஸ்டின். தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலம். இதழ்களின் வாயிலாக தமிழ் உணர்வை பரப்பியவர். இயற்பெயர் வந்து துரை மாணிக்கம். உலகியல் நூறு, பாவி பாவிய கொத்து, நூறாசிரியை, கனிச்சாறு, என் சுவை என்பது, மகபுகு வஞ்சி, அறுபருவ திருக்கூத்து, கனிச்சாறு, கற்பனை ஊற்று, பள்ளி பறவைகள். கனிச்சாறு வந்து எட்டு தொகுதியிலாக இருக்கு. இவர் நடத்திய முக்கியமான இதழ்கள் என்ன ஃப்ரெண்ட்ஸ்? கிளியராக பார்த்துருங்க. தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலம். இதில் வந்து தமிழ் நிலம் வந்து போடலை. இயற்பெயர் வந்து துரைமாணிக்கம். திருக்குறள் மெய்ப்பொருளுரையில் இருப்பார். இவர் நடத்திய இதழ்கள் வந்து தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் நிலம் இதில் கொடுக்கல. இயற்பெயர் வந்து துரைமாணிக்கம். கனிச்சாறு வந்து எட்டு தொகுதியில இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். தமிழ் சொல்வளம் தேவநேய பாவாணர். நாடு மொழி நமதிரு கண்கள் சொன்னது யாரு? மகாகவி பாரதியார். ஃபர்ஸ்ட் நம்ம அடி வகை பார்ப்போம். தாள், நெல், வ வ- கேழ்வரகு முதலியவற்றின் அடிதான் தாள். கீரை, தா வாழை முதலியவற்றின் அடி என தண்டு. நெட்டி, மிளகாய் செடி முதலியவற்றின் அடி எப்படி சொல்லுவோம்? கோல். குத்துச்செடி, புதர் முதலியவற்றின் அடி என்ன? தூறு. இதுல இருந்து கேட்க வாய்ப்பு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எப்படி கேட்பாங்கன்னா, இப்போ தாள் தாள், தண்டு, கோல், தூறு இதெல்லாம் வந்து என்னது? அடி வகை. என்ன வகைன்னு கேட்கலாம். அடி வகை. நெல், கேழ்வரகு முதலியவற்றின் அடி எப்படி சொல்லலாம்? தாள். இப்படி கூட கேட்கலாம். அதே மாதிரி கீரை, ஓலை முதலியவற்றின் அடி எப்படி சொல்லுவோம்? தண்டு. இப்படி கூட நமக்கு கேட்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அடிவகை, கிளை பிரிவுகள், பூவின் நிலைகள் இதெல்லாம் வந்து யா கிளியராக படிங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் தான் அடி வகை தான். தட்டு அல்லது தட்டை, கம்பு, சோளம் முதலியவற்றின் அடி. இதெல்லாம் நம்ம கேட்டிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அடி குரூப் டூவில் கேட்டிருந்தாங்கல்ல. களி வந்து கரும்பின் அடி. மூங்கிலின் அடி என்ன? களை. புளி, வேம்பு முதலியவற்றின் அடி எப்படி சொல்கிறோம்? அடி தான் சொல்கிறோம். தட்டை எதுக்கு சொல்கிறோம்? தட்டு அல்லது தட்டை எதுக்கு சொல்கிறோம்? கம்பு, சோளம் முதலியவற்றின் அடி. கரும்பின் அடி வந்து களி, மூங்கில் அடி வந்து களை, புளி, வேம்பு முதலியவற்றின் அடி வந்து அடி தான் சொல்கிறோம்.
இதெல்லாம் எல்லாமே அடிவகை ஃப்ரெண்ட்ஸ். அடிவகை கிளியராக பார்த்துருங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு கிளை பிரிவுகள் பார்க்குறோம். கவைனா என்ன? மரத்து நின்று பிரி பிரியும் பெரும் மாபெரும் கிளை தான் வந்து கவை. கொம்பு அல்லது கொப்பு வந்து கவையின் பிரிவு. கிளைனா வந்து கொம்பின் பிரிவு. சினைனா என்ன? கிளையின் பிரிவு. போத்துனா என்ன? சினையின் பிரிவு. குச்சுனா என்ன? போத்தின் பிரிவு. இணுக்குனா என்ன? குச்சின் பிரிவு. இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸாக இருக்கும் friends. Friends please friends support பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் காய்ந்த அடியும் கிளையும் பெயர் பெறுதல். சுள்ளினா என்ன? காய்ந்த குச்சி தான் சுள்ளின்னு சொல்லுவோம். விறகுனா என்ன? காய்ந்த சிறு கிளை. வெங்கலினான காய்ந்த களி. கட்டைனா என்ன? காய்ந்த கொம்பும் கவையும் அடியும். இதுல இருந்து கேட்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ், கிளியரா பாத்துருங்க. குரூப் டூல கேட்ட கொஸ்டின் இருக்குல்ல இதுல, இதான குரூப் டூல கேட்டாங்க. இந்த கொஸ்டின் கேட்டாங்களே ஃப்ரெண்ட்ஸ். அடிவகை களினா என்ன? கரும்பின் அடி வந்து களி, மூங்கில் அடி வந்து என்ன? களை. இதெல்லாம் கிளியரா இதுல இருந்து கேட்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கிளியரா பாத்துருங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பொறுமையாகவே போவோம், ஸ்லோவாக போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இலை வகை பார்ப்போம். இலை வந்து எதுக்கு சொல்கிறோம்? புளி, வேம்பு முதலியவற்றின் இலை தான் இலைன்னு சொல்கிறோம். நெல், புல் முதலியவற்றின் இலை எப்படி சொல்கிறோம்? தாள்னு சொல்லுவோம். சோளம், கரும்பு முதலியவற்றின் இலை எப்படி சொல்றோம்? தோகைன்னு சொல்கிறோம். தென்னை, பனை முதலியவற்றின் இலை எப்படி சொல்கிறோம்? ஓலை. தென்னை, பனை முதலியவற்றின் இலை எப்படி சொல்லுவோம்? ஓலைன்னு சொல்லுவோம். காய்ந்த தாளும் தோகையும் எப்படி சொல்லுவோம்? சண்டு. காய்ந்த இலையை எப்படி சொல்லுவோம்? சருகு. சருகுனா என்ன? காய்ந்த இலை. ஃப்ரெண்ட்ஸ் இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுல இருந்து கேட்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கிளியராக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இலை வகை, கொழுந்து வகை, அடி வகை, கிளை வகை, இந்த மாதிரி நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கொழுந்து வகை பார்ப்போம் நெக்ஸ்ட்டு. துளிர் அல்லது தளிர்னா நெல், புல் முதலியவற்றின் கொழுந்து தான் அப்படி சொல்லுவாங்க. நெல், புல் முதலியவற்றின் கொழுந்து எப்படி? துளிர் அல்லது தளிர்னு சொல்லுவாங்க. புளி, வேம்பு முதலியவற்றின் கொழுந்து எப்படி சொல்லுவாங்க? முறி அல்லது கொழுந்துன்னு சொல்றாங்க. சோளம், கரும்பு, தென்னை, பனை முதலியவற்றின் கொழுந்து எப்படி சொல்லுவாங்க? குருத்துன்னு சொல்றாங்க. கரும்பின் நுனிப்பகுதி எப்படி சொல்றாங்க? கொழுந்தாடைன்னு சொல்றாங்க. ஃப்ரெண்ட்ஸ் இதெல்லாம் கேட்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதான் சொல்றேன், கிளியரா பாருங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்கு. கொழுந்து வகை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். கொழுந்தாடை, கரும்பின் நுனிப்பகுதியை தான் கொழுந்தாடைன்னு சொல்றாங்க.
நெக்ஸ்ட் இன் பூவின் நிலைகள் உங்களுக்கு தெரியும். அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வீ, செம்மல், ஏழு நிலைகள் இருக்கு. பூவின் நிலைகளை குறிக்கும் சொற்கள் பார்க்கணும். அரும்புனா என்ன? பூவின் தோற்ற நிலை. போதுனா என்ன? பூ விரிய தொடங்கும் நிலை போது. மலர்னா என்ன? பூவின் விரின் மலர்ந்த நிலை தான் மலர். வீணா என்ன? மரஞ்செடி நின்று பூ கீழே விழுந்த நிலை. செம்மல்னா என்ன? பூ ஓடின நிலை தான் செம்மல். உங்கள் பூவின் ஏழு நிலைகள் தெரியும். அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வீ, செம்மல். செம்மல்னா என்ன? லாஸ்ட் பூ ஓடின நிலை. அரும்புனா என்ன? பூவின் தோற்ற நிலை. வீணா என்ன? மர மரஞ்செடி நின்று பூ கீழே விழுந்த நிலை தான் வந்து வீன்னு சொல்லுவாங்க. அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வீ, செம்மல், ஏழு நிலைகள் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பூவின் நிலைகள் நம்ம ஏழு இருக்கு, அதை கிளியரா பார்த்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது இரா இளங்குமரனார். இது கேட்டாங்களே, திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் அமைந்துள்ள அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலை அமைத்திருப்பவர் யாரு? இரா இளங்குமரனார். பாவனா நூலகம் ஒன்றை உருவாக்கியவர். கீழே வரும் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க அப்படியே. இதெல்லாம் யாரு? இரா இளங்குமரனார். திருச்சிராப்பள்ளிக்கு அருகே அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலை, அதே மாதிரி பாவனார் நூலகம் ஒன்று அமைத்திருப்பவர். தமிழிசை இயக்கம், இலக்கண வரலாறு, தனித்தமிழ் இயக்கம், பாவனா வரலாறு, குண்டலகேசி உரை, யாப்பருங்கலம் உரை, புறத்திருட்டு உரை, திருக்குறள் ம தமிழ் மரபுரை, காக்கை பாடினிய உரை, தேவநேய முதலிய இவர் தம் தமிழ் பணியை தரமுயர்த்திய நல்முத்துகள். தமிழ் திரு இரா இளங்குமரனார், திருச்சிராப்பள்ளிக்கு அருகே அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலை. மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏற்கனவே கேட்ட கொஸ்டின். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பிஞ்சு வகையில் பார்க்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். பிஞ்சு வகை பார்ப்போம். பிஞ்சு வகை பூவோடு கூடிய இளம் பிஞ்சு எப்படி சொல்லுவாங்க? பூம்பிஞ்சு. இளம் காயை எப்படி சொல்லுவாங்க? பிஞ்சுன்னு சொல்லுவாங்க. மாம் பிஞ்சு எப்படி சொல்லுவாங்க? மாம் பிஞ்சுன்னு சொல்லக்கூடாது, மாவடுன்னு சொல்லணும். பலா பிஞ்சுன்னு சொல்லக்கூடாது, பலா மூசுன்னு சொல்லணும். எல் பிஞ்சுன்னு சொல்லக்கூடாது, எல் கவ்வை. அதே மாதிரி தென்னை, பனை முதலியவற்றின் இளம் பிஞ்சு எப்படி சொல்லுவாங்க? குறும்பைன்னு சொல்லுவாங்க. தென்னங்குறும்பை, பனங்குறும்பைன்னு சொல்லணும். அதே மாதிரி சிறு குறும்பை எப்படி சொல்லணும்? முட்டு குறும்பைன்னு சொல்லணும். முற்றாத தேங்காய் நம்ம எப்படி சொல்லுவோம்? இளநீர்னு சொல்லுவோம்ல ஃப்ரெண்ட்ஸ். முற்றாத தேங்காய் வந்து இளநீர். இளம் பாக்கு எப்படி சொல்லுவாங்க? நுழாய். இள நெல்லை எப்படி சொல்லுவாங்க? கருக்கள். வாழை பிஞ்சுன்னு சொல்லக்கூடாது, வாழை கச்சல்னு சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், மறந்துடாதீங்க. கிளியராக பாருங்க. மாம்பிஞ்சு மாவடுன்னு சொல்லணும், பலா பிஞ்சு வந்து பலா மூசுன்னு சொல்லணும், எல் பிஞ்சு வந்து எல் கவ்வைன்னு சொல்லணும், பனை தென்னை முறையற்ற இளம் பிஞ்சு வந்து குறும்பைன்னு சொல்லணும், முற்றாத தேங்காய் எப்படி சொல்லுவாங்க? இளநீர்னு சொல்லணும், வாழை பிஞ்சுன்னு சொல்லக்கூடாது, வாழை கச்சல்னு சொல்லணும்.
இளநெல்லை எப்படி சொல்லுவாங்க? கருக்கல்னு சொல்லுவாங்க. இளம் பாக்கு எப்படி சொல்லுவாங்க? நுழாயின்னு சொல்றாங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு கிளியராக பார்த்துருங்க ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ். கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. பிஞ்சு வகையில் பார்க்குறோம். நெக்ஸ்ட்டு குலை வகை. கொத்து, அவரை, துவரை முதலியவற்றின் குலை தான் எப்படி சொல்லுவாங்க? கொத்துன்னு சொல்லுவாங்க. கொடி, முந்திரி முதலியவற்றின் குலை எப்படி சொல்லுவாங்க? குலைன்னு சொல்றாங்க. வாழை குலை எப்படி சொல்லுவாங்க? வாழை தாருன்னு தானே சொல்லுவோம் நம்ம, வாழை தாருன்னு சொல்லணும். கேழ்வரகு, சோளம் முதலியவற்றின் கதிர் எப்படி சொல்றாங்க? கதிர்னு சொல்றாங்க. அலகு அல்லது குரல், நெல், திணை முதலியவற்றின் கதிர். நெல், திணை முதலியவற்றின் கதிர் எப்படி சொல்றாங்க? அலகு அல்லது குரல்னு சொல்றாங்க. வாழைத்தாற்றின் பகுதி எப்படி சொல்லுவாங்க? சீப்புன்னு சொல்லுவோம்ல நம்ம, ஒரு சீப்பு கொடுங்க. வாழைத்தாற்றின் பகுதி ஒரு சீப்புல பத்து பழம் பன்னெண்டு பழம் இந்த மாதிரி இருக்கும். இதெல்லாம் குலை வகை ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இதுல இருந்து கேட்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கிளியராக பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா குரூப் டூக்கு கேட்டிருந்தாங்க, அதனால தான் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கிளியராக பாருங்க. குலை வகை என்ன, பிஞ்சு வகை என்ன, அடி வகை என்ன, கெட்டுப்போன காய்கனி வகை பார்ப்போம். சூம்பல், நுனியில் சுருங்கிய காய் தான் சூம்பல். சுருங்கிய பழத்தை எப்படி சிவியல்னு சொல்கிறோம். புழு பூச்சி அரித்த காய் அல்லது கனி எப்படி சொல்லுவாங்க? சொத்தைன்னு சொல்லுவாங்க. சூட்டினால் பழுத்த பிஞ்சு எப்படி சொல்லுவாங்க? வெம்பல். குளுகுளுத்த பழத்தை எப்படி சொல்லுவாங்க? அழியல்னு சொல்றாங்க. குளுகுளுத்து நாரிய பழம் அல்லது காய் எப்படி சொல்லுவாங்க? அழுகல்னு சொல்லுவாங்க. சொண்டுனா என்ன? பதறாய் போன மிளகாய். பதறாய் போன மிளகாய் தான் எப்படி சொல்லுவாங்க? சொண்டுன்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் கோட்டான் உட்கார்ந்திருந்த நாள் கெட்ட காய் எப்படி சொல்லுவாங்க? கோட்டான் காய் அல்லது கூகை காய். கூகைன்னு ஒரு பறவை இருக்குல்ல, கோட்டான். நெக்ஸ்ட் தேரை அமர்ந்ததினால் கெட்ட காயை தேரைக்கான்னு சொல்றாங்க. தேரை அமர்ந்ததுனால் கெட்ட தேங்காயை அல்லிக்கான்னு சொல்றாங்க. தென்னையில கெட்டு போன காய் எப்படி சொல்லுவாங்க? ஒல்லிக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. தென்னை மரத்திலேயே கெட்டு போனால் அந்த தேங்காய் இருக்குல்ல, அதை எப்படி சொல்லுவாங்க? ஒல்லிக்காய். இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இதுல இருந்து கேட்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதனால நான் ஸ்லோவாக போயிட்டு இருக்கேன். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுல இருந்து கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பழத்தோல் வகை பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பழத்தோல் வகை இங்க இருக்கு பார்ப்போம். மிக மெல்லியது எப்படி சொல்றாங்க? தொலின்னு சொல்றாங்க. திண்ணமானது எப்படி சொல்றாங்க? தோல்னு சொல்றாங்க. வன்மையானது தோடு அப்படி சொல்றாங்க. மிக வன்மையானது ஓடு. இப்ப தேங்காய்க்கெல்லாம் ஓடு இருக்கும்ல, அதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். நெக்ஸ்ட் சுரையின் ஓடு எப்படி சொல்றாங்க? குடுக்கை. தென்னை நாற்றின் மேற்பகுதி எப்படி சொல்றாங்க? மட்டைன்னு சொல்லுவோம்ல, தென்னை மட்டை.
நெல், கம்பு முதலியவற்றின் மூடி எப்படி சொல்லுவாங்க? உமி. உமி இருக்கும்ல, நெல்லுக்கெல்லாம் உமி இருக்கும். நெக்ஸ்ட் வரகு, கேழ்வரகு முதலியவற்றின் உமி எப்படி சொல்லுவாங்க? கொம்மைன்னு சொல்றாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இது வந்து கேட்குறாங்க மறுபடியும் மறுபடியும். நான் ஏன் அழுத்தி சொல்றேன்னா இது வந்து கேட்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ், கிளியராக பாருங்க. கொம்மைனா என்ன, உமினா என்ன, மட்டைனா என்ன, குடுக்கை, தோடு, தொலி, தோல். நெக்ஸ்ட் மணி வகை. தானியங்களுக்கு வழங்கும் சொற்கள். நெல், புல் முதலிய தானியங்கள் எப்படி சொல்றாங்க? கூலம் சொல்லுவான். நெக்ஸ்ட் அவர, உளுந்து முதலியன. அவர பயிறு, உளுந்து பயிறு, வேர்க்கடலை, கொண்டக்கடலை முதலியவை கடலை தான். பேர்லயே இருக்கு, கடலை போடலாம். கத்தரி, மிளகாய் முதலியவற்றின் வித்து எப்படி சொல்லுவாங்க? விதை. புளி, காஞ்சிரை முதலியவற்றின் வித்து எப்படி சொல்லுவாங்க? கால். வேம்பு, ஆமணக்கு முதலியவற்றின் வித்து எப்படி சொல்லுவாங்க? முத்துன்னு சொல்றாங்க. வேப்ப முத்துன்னு சொல்லுவோம். ஆமணக்கு முத்து தான். நெக்ஸ்ட் பனை, மா முதலியவற்றின் வித்து எப்படி சொல்லுவாங்க? கொட்டை, பனங்கொட்டை, மாங்கொட்டை அப்படிதான் சொல்லுவோம். தென்னையின் வித்து எப்படி சொல்லுவாங்க? தேங்காய். இது உங்களுக்கு தெரியும், தென்னையின் வித்து தேங்காய் தான். நெக்ஸ்ட் அவர, துவர முதலிய பயிர் பயிர்கள் எப்படி சொல்றாங்க? முதிரைன்னு சொல்றாங்க. முதிரை. அவர, துவர முதலிய பயிர்கள் வந்து முதிரை. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க வர்றது இளம் பயிர் வகை ஃப்ரெண்ட்ஸ். நெல், கத்தரி முதலியவற்றின் இளநிலை எப்படி சொல்லுவாங்க? நாற்று. நெல், கத்தரி முதலியவற்றின் இளநிலை தான் நாற்றுன்னு சொல்லுவாங்க. மா, புளி, வாழை முதலியவற்றின் இளநிலையை கன்றுன்னு சொல்லுவாங்க. மாங்கன்று, புளியங்கன்று, வாழைக்கன்று. வாழையின் இளநிலை வந்து குருத்து. தென்னையின் இளநிலை வந்து பிள்ளை. தென்னம்பிள்ளை அப்படி சொல்லுவோம்ல, தென்னையின் இளநிலை வந்து தென்னம்பிள்ளை. இன்னும் அந்த இளம் பயிர் வகை இன்னும் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க. விழாவின் இளநிலை வந்து குட்டி. மடலி அல்லது வடலின்னு சொல்லுவோம்ல, பனையின் இளநிலை. பழ பனை பனை மரத்துடைய சின்ன பனை மரம், குட்டி பனை மரத்தை எப்படி சொல்லுவோம்? வடலி அல்லது மடலின்னு சொல்லுவோம். நெல், சோளம் முதலியவற்றின் பசும் பயிர் எப்படி சொல்லுவாங்க? பைங்கூல்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். பனையின் இளநிலை பார்த்துட்டோம், வடலி அல்லது மடலின்னு சொல்லுவோம். நெல், சோளத்தின் பசும் பயிர் பைங்கூல். மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், பைங்கூல். நெல், சோளம் முதலியவற்றின் பசும் பயிர் எப்படி சொல்றோம்? பைங்கூல்னு சொல்றோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் நீங்க கிளியரா தரவா படிச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்கு, சான்சஸ் இருக்கு, மறந்துடாதீங்க.
தேவநேய பாவாணர் என்னென்ன சிறப்பு பெயர்கள் இருக்கு? மொழி ஞாயிறு, செந்தமிழ் செல்வர், செந்தமிழ் ஞாயிறு, தமிழ் பெருங்காவலர், தனித்தமிழ் ஊற்று, தமிழ் மானம் காத்தவர், இந்த மாதிரி நிறைய இருக்கு. தமிழ் சொல்லார், இது நம்ம கேட்க கேட்ட கொஸ்டின் தான். தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர் தேவநேய பாவாணர். செந்தமிழ் சொற்பிறப்பில் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியாற்றியவர். உலக தமிழ் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர். இதெல்லாம் வந்து முக்கியமா பாத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் கேட்ட கொஸ்டின் தான், நான் மார்க் பண்ணி வச்சிருக்கேன் பாருங்க. உலக தமிழ் சொல்லாராய்ச்சி உச்சம் தொட்டவர், செந்தமிழ் சொற்பிரிவில் அகர முதல் திட்ட இயக்குநராக பணியாற்றியவர், உலக தமிழ் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர். மொழி ஞாயிறு, இவருக்கு வந்து நூத்தி எழுபத்தி நாலு சிறப்பு பெயர்கள் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஐந்தாவது உலக தமிழ் மாநாட்டில் இவர் வந்து சொற்பொழிவாற்றிருப்பார். கடல் கடந்து முதலில் அச்சேரிய தமிழ், அதாவது போர்ச்சுகீசிய நாட்டில் தலைநகர் லிஸ்பன்ல வந்து ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி நாலுல கார்டிலா எனும் நூல் முதன் முதலில் தமிழ் மொழியில் தான் மொழிபெயர்க்கப்பட்டது. இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். கடல் கடந்து முதலில் அச்சேரிய தமிழ். வேற ஏதாவது டாபிக்ஸ் போனால் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க டென்த்து ஸ்டாண்டர்ட் தமிழ் பார்க்குறோம். சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து நைன்த்லாம் முடிச்சாச்சு. வேற ஏதாவது டாபிக்ஸ் போகணுமா எனக்கு கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றுனா நான் கம்ப்ளீட் பண்ணிட்டு வரேன். மயங்குழி சொல்லக்கிறாது கம்ப்ளீட் பண்ணியாச்சு. தமிழ் பழமொழிகள் நான் போட்டுக்கிட்டே வரேன். வேற ஏதாவது டாபிக்ஸ் போனோம்னா எனக்கு கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் போட்டிருக்கேன். ஏதாவது பிடிஎஃப் ஃபார்மேட் வேணும்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புங்க. வேற ஏதாவது டாபிக்ஸ் போடணும்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஏதாச்சும் பிடிஎஃப் வேணும்னா, மரபு தொடர் இந்த மாதிரி பிடிஎஃப் வேணும்னா எனக்கு க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புங்க, நான் பிடிஎஃப் சென்ட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்கிட்ட நிறைய பிடிஎஃப் இருக்குது, பிடிஎஃப் ஃபார்மேட்டு. பிடிஎஃப் வேணும்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புங்க. வாட்ஸ்அப் நம்பர் நம்ம போஸ்ட்டில் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது எழுத்து சொல் கிராமர் தான். டென்த்தில் சார்பு எழுத்து தெரியும். சார்பு எழுத்து பத்து வகைப்படும். அந்த சார்பு எழுத்துல ஒன்று உயிரிழப்படை பார்க்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். உயிரிழப்படை வந்து மூன்று வகைப்படும். அளபடையை ரெண்டா பிரிப்பாங்க, உயிரிழப்படை, ஒற்றளபடை. உயிரிழப்படை வந்து மூன்று வகைப்படும். செய்யுளிசை அளபடை. செய்யுளிசை அளபடைக்கு வேறு பேர் என்ன? இசை நிறை அளபடை. அதுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. ஓ ஓதல் வேண்டும் மொழி முதல். இந்த எக்ஸாம்பிளை கிளியரா பாத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் என்ன? ஓ ஓ என்னது? இணை எழுத்துக்கள். இங்க வந்து ஆ கடுத்து ஆ வந்திருக்கு, இணை எழுத்து வந்திருக்கா? ஆ கடுத்து ஆ இணை எழுத்து வந்திருக்கு. இந்த இணை எழுத்துக்கள் மேஜர் ரோல் ப்ளே பண்ணுது ஃப்ரெண்ட்ஸ். இணை எழுத்துக்கள் நீங்க கிளியரா பாத்துருங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
வேற ஏதாவது டாபிக்ஸ் பண்ணால் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. ஏதாச்சும் பிடிஎஃப் ஃபார்மேட் வேணும்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னிசை அளபெடை இந்த திருக்குறளை படிச்சு படிங்க ஃப்ரெண்ட்ஸ் இன்னிசை அளபெடைக்கு. நெக்ஸ்ட்டு சொல்லிசை அளபெடை இருக்கு. இருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன். Please wait friends.